எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் ஆடிகள் வாங்க தீநகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க தப்பாக எடுத்துக்காதீங்க நம்ம வேடையில் வந்த எதையாவது சொல்லிவிடுவேன் இப்போ திரைக்கதைகள யாரும் மரியாதை கொடுக்கறதில்ல ஒரு ஹீரோ கிடைச்சா போதும் எப்படி படம் பண்ணிடலாம் ஏன்னா இப்ப இருக்கிற ஆடியன்ஸ் அப்படின்னா ஹீரோவுக்காக படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கதையை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே இல்லை ஸ்க்ரீன் பிளேயை பற்றி கவலை இல்லை அந்த ஹீரோவுக்காக படம் எடுத்து ஸோ நம்ம பெரிய டைரக்டர் தப்பாக எடுத்துக்காதீங்க மனசில் இருக்கிறத சொல்கிறேன் அதே படங்கள் இன்னும் ஒரு கன்டென்ட் ஓரியன்டோட ஒரு நல்ல திரைக்கதையோடு பண்ணால் இன்னும் பல மடங்கு அந்த படங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்ல வர்றேன் வேறு ஒன்றும் இல்லை சமீபத்தில் ஒரு படம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அவரை பாராட்டுறேன் பாருங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் சூப்பர் சார் சார் ஒரு படம் எப்படி பண்ணணும்னு உங்கள்கிட்ட தான் சார் கற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு செகண்ட் ஹாஃபு கொஞ்சம் சரியில்லை சார் அப்படின்னு சொன்னால் சார் நான் சாப்பிட்டுகிட்டு இருக்கேன் அப்படின்னாரு அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தவர் நான் சாப்பிட்டுருக்கேன்னு சொல்லலை செகண்ட் ஆஃப் ஒரு மாதிரி இருக்குது சார் இவ்வளவு அஞ்சு நாளைக்கு முன்னாலே அந்த ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்குறேன் சார் இப்படி இந்த மதங்கள்ல இந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது சார் அது ஒரு தகப்பனே வந்து தான் பிள்ளைய வந்து இது பண்ணுறதெல்லாம் அப்படி சார் நான் சாப்பிட்டுட்டுருக்கேன் அப்புறமா கூப்பிட்றேன் சார் அப்படின்னு கட் பண்ணிட்டார் அப்புறம் கூப்பிடவே இல்லை ஆனால் படம் ரிலீஸ்க்கு பிறகு எல்லாரும் வச்சு செஞ்சார் எதுக்கு சொல்கிறேன்னா இந்த நம்ம சொல்றதை ஃபீட்பேக் அவங்க எடுத்துக்கிட்டு அதை மாற்றி எடுக்கலாம் அதுக்கு டைம் இருக்குது அஞ்சு நாள் டைம் இருக்குது அத்தனை விமர்சனங்களும் நான் சொன்னதை சொல்லியது அந்த படத்தில் அதுக்கு சொல்ல வந்தான் இந்த விமர்சனங்களை தாங்கிக்கிற தைரியம் இல்லை பக்குவம் இல்லை இதே நான் இன்னொன்னு இன்னொரு பெரிய இயக்குனர் ஒரு கதை சொல்றாரு கதை சொல்லி முடிச்ச உடனே அவரை எந்திரிச்சி கட்டிபிடிச்சுக்கிட்டேன் நான் இங்கே வந்திருக்காரா துப்பாக்கி டைரக்டர் கட்டி பிடிச்சிக்கிட்டேன் நான் ஆனால் கடைசியில் அதே மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு கேள்வி கேட்டேன் சார் கேட்கலாமா அப்படின்னு கேட்டேன் சார் அப்படின் இந்த படமே வந்து செல்ஸ் அப்படின்னு சொல்லி படம் பண்ணுறீங்க எனக்கு தெரியும் சார் ஸ்லீப்பர் செல்ஸ்னா யாருன்னு பப்ளிக் தெரியுமா அப்படின்னு கேட்டேன் கேட்டுட்டு விட்டுட்டேன் அதோட பட் படம் பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு சீன் வச்சுருந்தார் செகண்ட் ஹாஃபில் அந்த ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கை விசாரித்த ஐஎஸ் ஆஃபீஸர் அவரை வச்சு ஒரு படம் அணிந்தார் ஓகே பெரிய டேரக்டர் கூட நம்ம சொன்னதை மைண்டில் வச்சுக்கிட்டு எனக்கு பதில் சொல்லாமல் திரைப்படத்தில் பதில் சொல்லியிருக்கார் அவருடைய பக்குவம் அது அவருடைய பக்குவம் அதனால்தான் இன்றைக்கு வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார் அதை போல் வருகின்ற இளைஞர்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்கிறது எனக்கு வந்து தகுதி இருக்குன்ற நம்பிக்கையில் நான் சொல்கிறேன் ஒரு அப்பே ஸ்தானத்தில் இல்லை ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் வருகின்ற இளைஞர்கள் வந்து ஒரு கன்டென்ட்டோடு வாங்க அடுத்தது உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது ஒரு பொறுப்புணர்வுன்னு சொல்கிறோம்ல அந்த காலத்தில் ஒரு ரைட்டர் இருந்தார் திரைக்கதை ஒருத்தர் எழுதுவார் டைரக்டர் ஒருத்தர் இப்போ எல்லாமே நம்ம பண்ணுறோம் ஒரு எழுத்தாளன் ஒரு இயக்குனர் ஒரு நல்ல கன்டென்ட் போய் சேரணும் அந்த காலத்துல ஒரு பத்து தலை வெட்ட வில்லன் சொல்லுவோம் அதே காரியத்தை ஹீரோ பண்ண வைக்கிறீங்க இது எப்படி எனக்கு புரியல இதை நம்ம கொண்டாடுறோம் எப்படி சினிமா ஏத்துக்கிறோம் நம்ம என்ன மெசேஜ் இளைஞர்களுக்கு சொல்ற நீ கட்டி எடுத்துட்டு பத்து பேரை விட்டுன்னா ஏன்னா இன்றைக்கு இன்றைக்கி இன்றைக்கு என்ற இளைஞர்கள்லாம் எப்படின்னா ஹீரோ எந்த மாதிரி சட்டை போட்டுக்கிறாரோ அந்த மாதிரி சட்டம் வாங்கிக்கிறாங்க எந்த மாதிரி வேர்சையில் வச்சுக்கிறாரோ அந்த மாதிரி வேர்சையில் வச்சுக்கிறாங்க ஹீரோ ஃபாலோ பண்ணுறாங்க அதனால் தயவுசெய்து உங்கள் கால தொட்டு கும்பிட்டு கேட்டுக்கிறாங்க நல்ல விஷயங்களை படங்களில் சொல்லுங்க ஏதாவது நல்ல மெசேஜ் இருக்கட்டும் ரெண்டரை மணி நேரம் படம் பண்ணுறோம் மூணு மணி நேரம் இப்போலாம் பண்ணுறீங்க மூணு நிமிஷம் நான் நல்ல விஷயத்த சொல்லுங்க சொல்லலை ஏன்னா எளிதை பத்தி சொல்லும் போது நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் அவருக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் என்ன கேள்வி நான் அந்த கேள்விக்கு படத்தில் பதில் சொன்னார் துல்லாத மனம் துல்லும் அந்த பக்குவம் தான் வெள்ளி விழா கொண்டாடுற அந்த படம் அப்ப என்ன விஜய் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா இல்லையே அந்த கதை அவர் துக்குச்சு இன்னும் சொல்ல போனா அந்த படத்துக்கு பிறகுதான் கேரளாவில் விஜய்க்கு ஃபேன்ஸ் அதிகமான நான் உண்மைகளை வந்து ஒத்துக்கிறதுல எந்த இடத்துலையும் நான் தயங்க மாட்டேன் அப்படி ஒரு இயக்குநர்களா வந்து நல்ல திரைக்கதை அந்த திரைக்கதை அந்த படத்தில் யார் நடித்திருந்தாலும் அது செல்ல குடி ஓடி இருக்கும் அடிச்சு சொல்லுவேன் இதை வந்து மீடியாவை எப்படி எழுதுனாலும் எனக்கு கவலை இல்லை அவங்க அதுக்குன்னு ஒரு கதை சொல்லி எழுதுவாங்க அவங்களுக்கு அதுக்கு அப்படி ஒன்று எழுதினால்தானே கிடைக்கும் கதை தான் நம்மளை வலுன்னு சொல்றேன் இயக்குநர்கள் தான் ஒரு ஒரு களிமண்ண கூட ஒரு அழகான சிலையாக மாத்தக்கூடிய சக்தி இயக்குநர்களுக்கு தான் அப்படின்றது மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன் அந்த இயக்குநர்களையும் அவன் திரும்ப கேட்டுக்கிறேன் அதுக்காகத்தான் கேட்டுக்கிறேன் உங்கள் கையில் இருக்குது உங்கள் கையில் ஒவ்வொரு ஹீரோவும் போது உருவாக்குற கடமை உங்கள்கிட்ட இருக்குது அதே நேரத்தில் சமுதாயத்தின் மீது ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது அந்த பொறுப்புணர்ச்சி ஒரு ஹீரோ என்னென்ன பண்ணலாம் படத்தில் எம்ஜிஆருடைய தனி வாழ்க்கை யாருக்கும் தெரியாது ஆனால் சினிமாவில் ஏதாவது ஒரு காட்சியில் அவர் தண்ணி அடிச்சு பார்த்துருக்கீங்களா நான் பார்த்துருக்குறீங்களா ஒரு படத்தில் யாவது ஏன் ஏன் அதை பண்ணல அவரு அவரை அவரை ஃபாலோ பண்றதுக்கு கோடானு கோடி தமிழர்கள் இருந்தாங்க இளைஞர்கள் இருந்தாங்க ஆகவே இதையெல்லாம் நீங்கள் எழுத்தாளர்கள் நீங்கள் தான் ஸ்கிரீன் ப்ளே பண்ணுறீங்க நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க தயவுசெய்து இளைஞர்களை உருவாக்குகின்ற ஒரு சமூ சமூகத்தின் மீது அக்கறை உள்ள மக்களின் மீது அன்பு அன்பு கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர்களை உருவாக்கணும்னா நீங்கள் இந்த ஹீரோக்களை அப்படி உருவாக்கணும் எங்கேயோ போயிட்டேன் சாரி எழில் அவர்கள் இந்த படமும் ஒரு துல்லாத முறை என்ன இடையில் நிறையா அவர் ஹியூமருக்கு வந்தார் ஹியூமர் தான் அப்படின்றது எனக்கு இருந்து அது ஹியூமராக இருக்கட்டும் சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும் அது ஆக்ஷனாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் ஒழுங்கான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாலும் அந்த படம் ஜெயிக்கும் காமெடி தான் ஜெயிக்கும் சென்டிமெண்ட் தான் ஜெயிக்கும் அதெல்லாம் எனக்கு எனக்கு தெரியாது நீ அந்த ரெண்டரை மணி நேரம் ஆடியன்ஸ் அங்கேயும் இங்கேயும் திருப்பு திரும்ப விடாம நீ ஸ்கிரீன் இருந்ததுனால் இன்னைக்கு எத்தனை படங்கள் சின்ன படங்கள் சமீபத்தில் அப்படி அதில் என்ன பெரிய ஸ்டார் இருந்தாங்களா அதனால திரைக்கதை தான் இன்னைக்கு எதை நம்பி ஒரு படம் எடுக்கிறாரு ஒரு பெரிய ஸ்டார் இல்லை இருந்தாலும் ஒரு நல்ல நடிகரை வச்சு படம் எடுக்கிறார் விமல் அவர்கள் விம அது சொல்ல மாறதுட்டேன் விமலர் அவர்கள் வந்து ஆரம்ப கால படங்கள்லாம் நல்ல படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாரு இடையில அது சினிமா அப்படிதான் கீழே சமீபத்தில் ஓடிடியில் ஒரு படம் பார்த்தேன் விலங்கு வெப்சீரிஸ் பார்த்தேன் என்னடா இவ்வளவு பெரிய நடிகனை சினிமா விட்டு வச்சிருக்கேன் எப்படா எப்படா அந்த நடிகனை விட்டாங்க அவங்க இவ்வளவு இயற்கையா இவ்வளவு சாதாரணமா ஒரு கதையை எழுத்துட்டு போகிறாரே இவ்வளோ பெரிய நடிகனை நானே ஏண்டா விட்டு வச்சேன் இத்தனை வருஷமா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படி ஒரு நல்ல நடிகனை வச்சு படம் பண்ணியிருக்கிறீங்க நிச்சயமாக அந்த படம் உங்களுக்கும் சரி அதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் சரி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று எல்லாமல்லும் இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன் ஐ ஆம் சாரி